தஞ்சாவூர் அருகே சொத்து தகராறு காரணமாக மனைவி உள்ளிட்ட மூவரை வெட்டிவிட்டு தப்ப முயன்றவர் விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சரவணகுமாரிடம் கேட்டு வரலாம். சரவணகுமார், வணக்கம். என்ன நடந்தது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது தஞ்சையில் மனைவி உட்பட மூவரை வெட்டி தப்பிச் செல்ல முயன்றவர் தற்போது விபத்தில் சிக்கி உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை விக்டோரியா நகரை சேர்ந்தவர் நித்யா, இவரது கணவர் சுந்தர் கணேஷ் இருவரும் விக்டோரியா நகரில் சொந்த வீடில் வசித்து வருகின்றனர். அதாவது இந்த வீடு கடந்த நான்கு மாதத்திற்கு முன்புதான் வாங்கப்பட்டதாக தெரிய வருகிறது. இந்நிலையில் கணவர் சுந்தர் கணேஷ் நித்யாவிடம் வீட்டை உடனடியாக விற்று விடலாம் என தெரிவித்து சண்டைக்கு வந்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே அடிக்கடி குடும்ப தகராறு ஏற்பட்டுள்ளது. இன்று வீட்டிற்கு தனது நான்கு சக்கர வாகனத்தில் வந்த சுந்தர் கணேஷ் வீட்டில் தனியாக இருந்த மனைவி நித்யாவை அரிவாள் கொண்டு சரமாரியாக வெட்டியுள்ளார். வெட்டிய சுந்தர் கணேஷ் மீண்டும் காரில் தப்பிச் சென்றுள்ளார். இதனை நித்யாவின் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் நித்யாவை மீட்டு தஞ்சையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். மேலும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினர் சம்பவ இடத்தில் வந்து விசாரணை நடத்தி நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் நித்யா வெட்டப்பட்ட சிறிது நேரத்திலேயே யாகப்பா நகர் பிரதான சாலையில் உள்ள பால் விற்பனை செய்யும் கடையில் இதே சுந்தர் கணேஷ் மனைவியை வெட்டிவிட்டு பிறகு அங்கு பால் விற்பனை செய்யும் கோபி மற்றும் தாமரை ஆகிய இரண்டு பேரையும் வெட்டியுள்ளார். வெட்டி வெட்டியோடு மட்டுமல்லாமல் மீண்டும் காரிலேயே தப்பிச் சென்றுள்ளார். தப்பிச் சென்ற அவர் தஞ்சை மாவட்டம் செங்கிப்பட்டி அருகே சென்ற போது டிப்பர் லாரியில் மோதி விபத்துக்குள்ளாகி அங்கே சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். தற்பொழுது காவல்துறையினர் சுந்தர் கணேசின் உடலை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் மூன்று பேர் வெட்ட வெட்டப்பட்ட சம்பவம் குறித்து தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். சுந்தர் கணேஷ் என்பவர் தனது மனைவி மட்டும் அல்லாமல் மேலும் இருவரை வெட்டிவிட்டு தப்பிச் சென்ற நிலையில் உயிரிழந்த சம்பவம் தற்போது தஞ்சையில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறையினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சரவணகுமார்.